Stoicism வந்ததோ cynicism-இலிருந்து. சமூக மரபுகளை நிராகரித்து எளிமையாகவும் தன்னை மட்டுமே நம்பியும் வாழ்வது. Diogenes என்ற ஒரு கிரேக்க தத்துவ ஞானி இதன் நிறுவனர். Athens-இல் ஊர் மத்திய சதுக்கத்தில் ஒரு மர பீப்பாயில் வாழ்ந்தாராம். மற்றவர்கள் தீவிர வறுமை எனக் கண்டதை இவர் எளிமை எனக் கண்டார். அலெக்சாண்டர் ஒருமுறை அவரை பார்க்க வருகிறார். மரியாதையுடன் கேட்கிறார், நான் உங்களுக்கு என்ன செய்யலாம் என. Diogenes கூறினாராம், நீங்கள் வெயிலை கொஞ்சம் மறைத்து நிற்கிறீர்கள், தயவு செய்து சற்றே நகரவும். ஒருவருக்கு இழக்க என எதுவும் இல்லாத போது அவர்கள் பெறும் தைரியம், ஒழுக்கத்தின் வலிமை இதுதான். இந்த குறளில் இது போன்ற மகான்களை பற்றியே thiruvalluvar பேசுகிறார். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு.